வணக்கம். போட்டித் தேர்வுகளில் ஒலி வேறுபாடு அறிந்து சொற்களை அமைத்துக் கொள்க அல்லது ஒலி வேறுபாடு தெரிந்து பொருத்துக என்று பல வினாக்கள் கேட்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 3லிருந்து 6 மதிப்பெண்கள் கொண்ட வினாக்களாக இந்த ஒலி வேறுபாடு கேட்கப்படுகிறது. தமிழில் கிட்டத்தட்ட 3 லட்சம் வார்த்தைகள் இருப்பதனால் பல ஒலி ஒரே மாதிரியாக இருந்தாலும் கூட வரி வடிவம் வித்தியாசப்படும். வரி வடிவம் வித்தியாசப்படுவதனால அவருடைய பொருளும் வேறுபடும். இதை போல் நிறைய சொற்கள் இருந்தாலும் கூட கூடும் அளவிற்கு ஒரே மாதிரியாக நாம் சில நேரங்களில் தவறிழைக்கக்கூடிய சில சில சொற்களை மட்டும்தான் இங்கு நான் உங்களோடு கலந்து பேசுகிறேன். அதை என்னென்னு கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ ஆற அப்படின்னு இடைநிறகரம் போட்டுன்னா ஆற அப்படின்னா நிறையன்னு அர்த்தம். ஆற செய் அப்படின்னா நிறைய செய்யன்னு அர்த்தம். இதே ஆறன்னு வல்லின ரகரம் போட்டோம்னா தனியாக விடு, அதை ஆற்றி போக விடு, ஆறாமற பேசு, தனியாக பேசுன்னு அர்த்தம். அதுபோல் உரு அப்படின்னு அது உருவம், வடிவம். உரு அப்படின்னா மிகுதி. சால ஒரு தவன் அணி கழி கூறுன்னு வருது இல்லைங்களா? இந்த சால ஒரு தவன் அணி கழி கூறில் வரக்கூடிய உரு வந்து உரிச்சல் தொடர் போல் உள்ள ஒரு மிகுதி என்ற பொருள்படும். அதுபோல் நிறை, நிறைனா வரிசைன்னு அர்த்தம். ஆணிரை கவருதல் அப்படின்னா பசுமாட்டு கூட்டங்களை வரிசையாக கவர்றது. நிறை அப்படின்னா நிறைவு, நிறுத்துறது, நிறுத்தி பார்க்கறது, நிறைந்து பார்க்கறது, அது நிறைவு. அதுபோல் அருகு அப்படின்னா அருகுனா அருகில், பக்கத்துலன்னு அர்த்தம். இதே அருகு அப்படின்னா புல், அருகம்புல். அதே போல் ஊறுதல், இடைநிறகரம் ரூ போட்டிங்கன்னா தவழ்ந்து போகிறது, ஊறுதல். இதே வல்லின ரகரம் போட்டிங்கன்னா நனைந்து போகிறது. இப்போ ஊறுகா அப்படிங்கிறதுக்கு வல்லின நகரம் நீரில் நினைகிறது. ஊறுதல் அப்படின்னா எறும்பு ஊறுதல், பாம்பு ஊறுதல். நிறைய பேர் இந்த ரூபா எல்லாருமே வல்லின ரூவை போட்டுருவாங்க. ஆனால் வல்லின ரூ போடாமல் இடைநிற ரூ போடுறது தான் தவழுதல்னு பேர். வல்லின ரூ போட்டிங்கன்னா அதுக்கு நனைதல்னு அர்த்தம். அதோட முக்கியமான இன்னொன்று பார்த்திங்கன்னா குரங்கு, வல்லினம் இடைநரகரம் போட்டிங்கன்னா குரங்குனா விலங்குன்னு அர்த்தம். வல்லின ரகரம் போட்டு குரங்குனா தொடைன்னு அர்த்தம். அது தொடைன்னா என்ன அர்த்தம்னா உடைய உறுப்பில் இருக்கக்கூடிய தொடைன்னு அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுபோல் கோரல், கோரல். இப்போ கோருகிறான், கோரினான், அந்த ரி அது கோரல், இடைநரகரம், அது வேண்டுதல், கோரினான். கோரல் வல்லினரகரம் போட்டோம்னா கொல்லுதல்.
கோரல் கொள்ளுதல் ஒன்றும் தவறில்லைன்னு சொல்வ, கடுங்கல் கோரல் தவறில்லவே அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் நெடுஞ்செழியன் பேசுவான் இல்லையா? கல்வனை கோரல் கடுங்கோல் அல்ல, இல்லைங்களா? இப்போ அந்த கோரல் அப்படிங்கிறது கொள்ளுதல் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். தறி, தறி அப்படின்னா அணிந்து கொள், இந்த ரி இடைநரகரம். இதே தறி அப்படின்னா துண்டு போடுறது, துண்டாக செய்கிறது. தறியில் ஆயிடுன்னு சொல்கிறாங்கல்ல, தறியில் ஆயிடுற அப்படின்னு. அப்போ இந்த தறியல் அப்படிங்கிறது அதை உன்னை துண்டாக்கிடுவோன்னு சொல்கிறது தான் தறியில் ஆயிடுவோம் அப்படிங்கிறது. அப்போ துண்டு செய்தல், வல்லினகரம் போடணும். தறி அப்படின்னா அணிந்து கொள், அதை தரித்துக்கொள், இதை தரித்துக்கொள் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் இடைநரகரம் ரி, நாரி அப்படின்னா பெண்ணுன்னு அர்த்தம். இதே நாற்றம், நாரி அப்படின்னா நாற்றம் அப்படின்னு. வல்லிநகரம் போட்டோம் நாற்றம், இடைநரகரம் போட்டோம்னா பெண்ணுன்னு அர்த்தம். அதுபோல் நிறுத்தம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் பேருந்து நிறுத்தம்னு இந்த ரூ போடுறாங்க. இடைநரகரம் போட்டோம்னா நிறுத்தம்னா நடனம்னு அர்த்தம், டான்ஸ். வல்லினரகரம் போட்டால் தான் நிறுத்தம்னா நிறுத்துதல். இடைநரகரம் போட்டோம்னா நிறுத்தம் அப்படின்னா நடனம், நிறுத்த அரங்கேற்றம்பாங்க, நடன அரங்கேற்றம். பேருந்து நிறுத்தம்னு இந்த ரூ தான் போடணும், அதில் பார்த்துக்கணும். அதே போல் அன்னம், இந்த 2 சுழி எண்ணுக்கு ரன்னகரம்னு பேர், 3 சுழி எண்ணுக்கு டன்னகரம்னு பேர். டன்னகரம் போட்டால் அது மேல்வாய், டன்னகரம் போட்டால் அது மேல்வாய். 2 சுழி நான் என்று சொல்லக்கூடிய ரன்னகரம் போட்டால் அன்னங்கிறது பறவை. இப்போ அன்னம் வேறு, அன்னம் வேறு. வாயால் சாப்பிட்றதுனால தான் சாப்பாட்டுக்கு அன்னன்னு ஒரு பேர் இருக்குது. அந்த அன்னம் வேறு, இந்த அன்னம் வேறு. அதுபோல் கண்ணன் கண்ணன் ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியணும். டன்னகரம் என்று சொல்லக்கூடிய 3 சுழி இன்னும் போட்டோம்னா அது திருமாலை குறிக்கும் கண்ணன் அப்படிங்கிறத. 2 சுழி இன்னும், அதாவது ரன்னகரம் போட்டு கண்ணன் சொன்னால் கர்ணனை குறிக்கும். கண்ணன் திருமாலை குறிக்குது, கண்ணன் கர்ணனை குறிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுபோல் மாணவன் டன்னகரம்னு சொல்லக்கூடிய 3 சுழி போட்டோம்னா படிப்பவன் மாணவன். மாணவன் அப்படின்னு 2 சுழி போட்டுச்சுன்னா ரன்னகரம் போட்டாச்சுன்னா வீரன்னு அர்த்தம். இப்போ கலிங்கத்து பரணியினுடைய இலக்கணம் சொல்லுகிற போது பரணி அப்படின்னா ஆணை ஆயிரம் அமரிட வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த மாணவனுங்கிறத இந்த நீ தான், இந்த நான் தான் போடுவார், இந்த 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 நான் போடுறதில்லை.
மூணு சுழி நா போடுறதில்ல, ரெண்டு சுழி நா தான் போடுறாங்க. ஏன்னா மாணவன்னா வீரன்னு அர்த்தம். பரணி என்றால் என்ன அப்படின்னா, ஒரு போர்க்களத்தில் 1000 யானைகளை யார் கொல்லுகிறானோ அப்படிப்பட்ட வீரனை பற்றி பாடுவதுதான் பரணி. ஆணை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. அந்த மாணவன் தான் இது, வீரன் அர்த்தம். டன்னகரம் மாணவன் அப்படின்னா படிப்பவன்னு அர்த்தம். அதுபோல் வண்ணம் அப்படிங்கிறது வந்து மூணு சுழி நா போட்டால் நிறம், வண்ணம் அப்படின்னு ரெண்டு சுழி நா போட்டால் வடிவம். இது பாரதியாருடைய பாஞ்சாலி சபதத்தில் மாலை நேரத்து வர்ணனையில் வரும். வண்ணத்திரள் வண்ணத்திரள் ஆஹா எங்கு பார்க்கணும் வண்ணத்திரள் வண்ணத்திரள்னு எழுதுவார். அந்த இடத்துல இந்த இன்னு தான் போடுவார் பாரதியார். அப்போ வண்ணம் அப்படின்னா அந்த இடத்துல வடிவம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மேகத்தை வந்து கரிய கரிய பூதமாக, செழும்பொன் காட்சி விட்ட ஓடையாக என்று அவர் பலவிதமாக உருவகம் செய்து பலவிதமான வடிவமாக சொல்கிறதுனால வண்ணத்திரள் வண்ணத்திரள்னு எழுதுவார். இந்த வண்ணம்னு அவர் சொல்லலை, இந்த வண்ணம் சொல்கிறார். எனவே ரெண்டு சுழி நா போட்டோம்னா வடிவம்னு அர்த்தம், மூணு சுழி நா போட்டோம்னா நிறம்னு அர்த்தம். அதேபோல் இந்த ஊன் ஊன் அதுக்கும் நல்ல வித்தியாசம் நிறைய தெரிஞ்சுக்கணும். மூணு சுழி நா டன்னகரம் போட்டால் ஊன் போட்டால் உணவு ஊன். ஊன் அப்படின்னு ரெண்டு சுழி நா ரன்னகரம் போட்டோம்னா இறைச்சி, ஆட்டு இறைச்சி கோழி இறைச்சின்னு சொல்கிறதுக்கு ஊன். அதில் ஊன் உண்ணாத்தல் அலறுன்னு சொல்லுவாங்க இல்லையா திருக்குறளை, அதை பார்த்துங்க. அதேபோல் திணை திணை மூழி சுழி நை போட்டிங்கன்னா திணைனா ஒழுக்கம், அகத்திணை புறத்திணை, அக ஒழுக்கம் புற ஒழுக்கம்னு அர்த்தம். ரெண்டு சுழி திணை போட்டிங்கன்னா திணை மாவு தானியம், தேனும் திணையும் அப்படின்னா இந்த ரெண்டு சுழி நை தான் போடணும். அதேபோல் ஆண் ஆண் அதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஆண் மூணு சுழி நா போட்டோம்னா அது ஆண் மகன் ஆண். ரெண்டு சுழி ஆண் போட்டோம்னா பசுமாடு, பசுமாட்டுக்கு ரெண்டு சுழி ஆண் அப்படின்னு பேர். ஆண் பசுன்னா சொல்ல முடியாது, ஆண் என்பதே பசு தான். ஆண் அப்படின்னா காளை மாட்டை குறிக்கும். இந்த இடத்துல ரெண்டு சுழி ஆண் அப்படின்னா பசுவை குறிக்கும். அதேபோல் இணை இணை இது ரொம்ப முக்கியம். இப்போது இணைஞ்சி பேசுகிறாங்க, இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது சேர்தல். இந்த மூணு சுழி இணை. ரெண்டு சுழி இணைன்னு போட்டால் வருத்தம், அது நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இதை போய் அதை போட்டதுனால வருத்தத்தை உண்டாக்கிடுறாங்க. ரெண்டு சுழி இணை வருத்தத்தை குறிக்கும், மூணு சுழி இணை தான் சேர்றதை குறிக்கும். அதுபோல் நெருப்பு அனல் அனல் அதை வித்தியாசம் இல்லாமல் எழுதுவாங்க. ரெண்டு சுழி நா போட்டால் தான் நெருப்பு அனல் அப்படின்னா, மூணு சுழி நா போட்டோம்னா தாடியை குறிக்கும், முகத்தில் வளரக்கூடிய தாடிக்கு அனல்னு பேர். அதுபோல் இந்த மனை மனை அது வித்தியாசம் தெரியாமல் எழுதுவாங்க. ரெண்டு சுழி மனைன்னு போட்டால் தான் வீடு, மூணு சுழி மனைன்னு போட்டோம்னா உக்காரும் பலகை. மனையில் மனை மனையில் இருக்கக்கூடிய மனைன்னு போட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய உட்காரும் பலகைன்னு அர்த்தம். நம்ம தெரிஞ்சுக்கணும். மனை 2 சுழி நை போட்டால் வீடு, 3 சுழி நை போட்டோம்னா உட்காரும் பலகைங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதில் தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மனைவின்னு பேர். அதுபோல் மண் மண் இது ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். 3 சுழி இன்னு போட்டால் தான் மண்ணுங்கிறது தான் பூமின்னு அர்த்தம். 2 சுழி மண் போட்டால் அரசன்னு அர்த்தம். ஆமன் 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 அப்படின்னா ஆண்மகனாகிய அரசன் அர்த்தம். ஆமன் ஆமன் இல்லை, அது வேறு அர்த்தம். ஆமன். சில வார்த்தைகள் வந்து நிறைய இரண்டு சொல் வந்தால் கூட இந்த கழைங்கிற வார்த்தை நம்மளுக்கு அதிகமாக உங்களுக்கு வினாக்களை கொடுக்குறாங்க. கழை என்பதற்கு கரும்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா? கழைதின் யானை அப்படிங்கிற பேர் வருது. அதனால தான் அவருக்கு பேர் கழைதின் யானையார்னே பேர். ஓமையால் பேர் வரக்கூடிய புலவர்கள் எல்லாம். சில புலவர்கள் வந்து பாடிய பாடல்கள் வந்து அவருடைய இயற்பெயர் நமக்கு தெரியாது. இயற்பெயர் தெரியாமல் அவர் பாடிய பாடலில் உள்ள ஓமையை அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அதை வச்சு தான் சில பேருக்கு ஓமை நம்ம வந்து பேரை சுட்டிருப்போம். இப்போ நரிவெருவு தலையார், அது ஒரு உண்மையான பேர் இல்லை. அதே போல் கழைதின் யானையார், கரும்பை திங்கக்கூடிய யானைன்னு அர்த்தம். அது அப்படி ஒன்று அவர் எழுதுகிறார். அதனால தான் அவர் உண்மையான பேர் தெரியல. கழைதின் யானையார், செம்புல பேல் நீரர், விட்ட குதிரையார், அணிலாடும் முன்றிலார், பக்குடுக்கை நக்கனியார், தைப்புரி பழங்கயிற்றியனார், ஓரேர் உழவனார். இதெல்லாம் அறுவை இளவேட்டனார். அறுவை இளவேட்டனார் கூட அது தவறு. ஓரேர் உழவனார். இவையெல்லாம் வந்து ஓமையால் பெயர் பெறக்கூடிய நம்முடைய சங்ககால புலவர்கள். அவருடைய இயற்பெயர் நமக்கு தெரியல, யாருக்கும் தெரியல. எனவே அவர்கள் பாடிய பாடலிருந்து உள்ள ஓமையை அவர்களுக்கு பேராக வச்சுட்டாங்க. அதான் ஓமையால் பெயர் பெறும் புலவர் பெருமக்கள் அவங்கெல்லாம். இப்போ கழை அப்படின்னா கரும்பு அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. கழைனா மூங்கிலுங்கிற அர்த்தம் இருக்கு இல்லையா? கழை கூத்தாடிங்கிறாங்க. மூங்கில் மேலே கயிறு கட்டி ஆடக்கூடிய கூத்தாடிக்கு கழை கூத்தாடிங்கிற பேர். இவ்வாறு தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் ஒலி வேறுபாடுகளை தெரிந்து நாம் தெரிந்து கொண்டால் கிட்டத்தட்ட 3 மதிப்பெண்களை மிக சுலபமாக பெற முடியும். இதை போன்ற நிறைய விஷயங்களை நாம் கலந்து பேசுவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது எனக்கு மிகுந்த ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். இன்னும் நிறைய செய்திகளை உங்களோடும் பகிர்ந்து கொள்ள ஒரு ஆர்வமாக இருக்கும் என்று சொல்லி நன்றி பெறுகிறேன். நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன்.